எல்லோருக்கும் நன்றிகளுடன் வணக்கம். ஆமாங்க, இது குருவிங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மங்களகரமாக மஞ்சளில் ஆரம்பிக்கலாங்க. என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்க்குறீங்களா? மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சிட்ருக்காங்க அம்மா. Thiruvathirai nonbu 2025 நாங்கள் எங்கள் ஊர் கோவிலில் எப்படி செலிப்ரேட் பண்ணணும், என்ன படையல் செஞ்சோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. திருவாதிரைனாவே திருவாதிரை களியும் ஸ்பெஷல் தாங்க. அதுக்கு ஒரு ஸ்டோரியும் இருக்குது. அதை எண்ட் ஆஃப் the வீடியோவில் பார்க்கலாம். பூஜைக்கான ஏற்பாடு தாங்க இப்போ போயிட்டுருக்கு. அம்மிக்கல் அல்லது உரல்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து திருநீர் சந்தனம் பொட்டெல்லாம் வச்சிட்ருக்கோம். இது வந்து நிறைஞ்ச படி. படியில் எப்போவுமே நிறைஞ்ச அரிசி போட்டு அதுக்கு மேலே கருது நூல் சுற்றி வைப்பாங்க. அதுக்கும் சந்தனம் பொட்டெல்லாம் வைக்கிறாங்க. படியில் நிறைஞ்ச அரிசி போட்டு மேலே கருது வச்சு சுவாமி கும்பிடுவோம். இது பொதுவாக கல்யாணத்துலேயுமே சீரெல்லாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், தாலி, வெத்தலை பாக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து குத்து விளக்குக்கு பொட்டு பூவு, எண்ணெய் திரியெல்லாம் போட்டு வச்சிட்ருக்காங்க. திருவாதிரை பூஜையானது பௌர்ணமி அன்னைக்கு நிலவு பார்த்து தான் நாம் சுவாமி கும்பிடுவோம். அதனால் வெளியில் கோலம் போட்டு அதுக்கு மேலே தான் பூஜை செய்ய போகிறோம். படையலுக்கு பார்த்திங்கன்னா பாயாசம், அதுக்கப்புறம் காய் நிறையா போட்டு சாம்பார், ரசம், இது வந்து பூசணிக்காய், அவரைக்காய், அதுக்கப்புறம் வடை, கொஞ்சம் கச்சாயம், தயிர், அப்பளம், தலவாழை இலையில் உப்பு வச்சு சுவாமிக்கு 2 படையல் எடுத்து வைக்கிறோம். ஒன்று வந்து உள்ளே இருக்கக்கூடிய மாரியம்மனுக்காகவும், வெளியில் வந்து படையல் போட்டு சுவாமி கும்பிட்றதுக்காகவும். இங்கே வந்து சுவாமிக்கான பூஜையெல்லாம் ஏற்பாடு போயிட்டுருக்குங்க. ஒரு சைடு தலவாழை இலை ஃபுல்லாக நிறைய சாப்பாடு எடுத்து வச்சு படையல் போட்டு சுவாமி கும்பிட்றோம். சுவாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் திருவாதிரை nonbu இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த படையலில் இருக்கக்கூடிய சாப்பாடு தான் எல்லாத்தையுமே சேர்த்து கலக்கி ஒவ்வொரு கையாக எல்லாருக்குமே விரதம் முடிக்கிறதுக்காக கொடுப்பாங்க. இப்போது பூஜைக்கான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. பழம், அப்புறம் பூவு, படையல் ஒரு தட்டம். குட்டீஸ் எல்லாம் கைக்குள்ளே காலுக்குள்ளே இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டே இருக்காங்க. இப்போ வந்து பூஜையை ஆரம்பிக்கலாங்க. முதல்ல தேங்காயை உடச்சி வச்சு அதுக்கப்புறம் தீர்த்தம் எடுத்து 3 டைம் சுற்றி அப்படி தான் பூஜை வந்து ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் தூபக்காலில் சாம்பிராணி காமிச்சு கற்பூரம் பற்ற வச்சு சுவாமிக்கு தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்றோம். திருவாதிரை பூஜையானது அவங்கவங்க தனியாகவும் வீட்லேயும் சுவாமி கும்பிடுவாங்க. ஒரு சிலர் எல்லாருமே சேர்ந்து ஊரில் பொதுவாகவும் சுவாமி கும்பிடுவாங்க. முன்னாடி நாளே சமையலுக்கான ஐட்டம் காய்கறிகள்லாம் வாங்கி வச்சுருவோம். அந்த அன்னைக்கு காலையிலேயே சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. எல்லோரும் சேர்ந்து சமைச்சிட்டு அதுக்கப்புறம் நைட்டு சந்திரன் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்றதாங்க வழக்கம். திருவாதிரை அன்னைக்கு சாமி கும்பிட்டுட்டு புது தாலி சரடு வந்து மாற்றுவாங்க. இது வந்து கணவனுடைய ஆயுள் வந்து நீடிக்கும், அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எல்லோரும் நல்லா இருக்கணும், குடும்பம் செழிக்கணும், நோய் நொடியின்றி தீர்க்க சுமங்கலியாக சகல செல்வங்களும் பெறணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்குரிய வழிபாட்டுக்கான நாள் தாங்க திருவாதிரை. எல்லாருமே சுவாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு தாலி சரடும் மாற்றிட்டு சரடுக்குமே சந்தனம் குங்குமமெல்லாம் வைப்பாங்க.
பண்டாரம் அவர்கள் வந்து தீர்த்தம் தெளிப்பாங்க எல்லாருக்குமே. அந்த தீர்த்தத்தில் அந்த ட்ராப்லெட்லேருந்து வெளிச்சம் படும்போது வானவிலினுடைய கலர் சைடு அப்படியே ஃபார்ம் ஆயிருக்கும். அதை நான் கேப்சர் பண்ணியிருக்கேன், ஸ்லோ மோஷனில் கேப்சர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். குட்டீஸ்க்கு எல்லாமே ஒரு ஜாலி மூமெண்ட் தான். இங்கேயும் அங்கேயும் கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயுமே சுற்றிட்டு இருந்தாங்க. என் பையன் பொட்டு வச்சிட்டியான்னு கேட்டதுக்கு ஆடி ஆடி காமிச்சிட்ருக்கிறாரு. இங்கே வந்துட்டு வெத்தலை பாக்கு தாலி சரடோட எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சுவாமி கும்பிடுவாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் இந்த மாதிரி தாங்க ஓரளவுக்கு வெத்தலை சுற்றி வச்சு படியில் நிறப்படியாக அரிசி வச்சு மஞ்சளில் பிள்ளையார் வச்சு சுவாமி கும்பிடுவோம். இதுக்குமே ஒரு story இருக்குது. அது எனக்கு ப்ராப்பராக தெரியல, நான் இன்னொரு நாள் தெரிஞ்சுட்டு நல்லா சொல்கிறேன் எதுக்காக உருளை வெத்தலையும் படியில் அரிசியும் நிறைஞ்சு வைக்கிறோம் அப்படிங்கிறது. அடுத்து வந்து நிலாவை பார்த்துட்டு 3 டைம் தண்ணி தெளிச்சுட்டு சாப்பாடு எல்லாமே கையில் வாங்கி சாப்பிட்டு விரதம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பந்தி போட்டு எல்லாருமே சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறதாங்க. அதுக்கு முன்னாடி thiruvathirai nonbuனுடைய ஸ்பெஷல் களியினுடைய உருவான கதை பார்த்துடலாங்க. சிதம்பரம் பக்கத்தில் சேந்தனார்னு ஒரு விறகு வெட்டுபவனுடைய story தாங்க. அவர் வந்து ஒரு பெரிய சிவபக்தர். டெய்லியுமே சிவனடியார்களுக்கு அவர் வந்து சாப்பாடு போட்டுட்டு தான் அவர் சாப்பிடுவார். இன்றைக்கி நல்லா மழை பெய்யுதுங்க. விறகு எதுவுமே வைக்க முடியல, கையில் காசும் இல்லை, சாப்பாடு செய்கிறதுக்கு அரிசி வாங்குறதுக்கும் காசு இல்லை. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய கேழ்வரகுல தான் களி செஞ்சுருப்பார். அந்த அன்னைக்குன்னு பார்த்துட்டு எந்த சிவனடியாருமே சேந்தனார் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு போகலைங்க. இதனால் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமாளே சிவனடியார் வேடம் அணிந்து அவர் வீட்டுக்கு போய் களி சாப்பிட்டு வந்ததாக வரலாறு உண்டு. களி சாப்பிட்டதுக்கப்புறம் அடுத்த வேளைக்கும் களி வேணும்னு சொல்லிட்டு பார்சல் வாங்கிட்டு வந்திருப்பார். அடுத்த நாள் கோவிலில் சுவாமி சன்னதிக்கு பக்கத்தில் களி இருந்ததாகவும் வரலாறு சொல்லுதுங்க. அவ்வளோதாங்க இந்த குட்டி story என்னோட கேட்டதுக்காகவும் எங்கள் ஊரில் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்காகவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you.